எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி தக்காளி சட்னி, தேங்காய் சட்னின்னு அரைக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா 10 இட்லி 10 தோசை கூட வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நமக்கு ஒரு 5 நிமிஷத்தில் செய்து முடிச்சிடலாம். ரொம்ப சுலபமாக ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Salha's kitchen. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு நான் 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். நல்லா உரித்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இது கூடவே நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் நீங்கள் சேர்த்து செய்யலாம். ஆனால் பெரிய வெங்காயம் போட்டு செய்கிறத விட சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதிகப்படியான சத்தும் நமக்கு கிடைக்கும். வாரத்துக்கு ஒரு தடவையாவது இது போல் சட்னி நீங்கள் அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிட்டேன். அது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அது கூடவே நம்ம எல்லா வெங்காயத்தையுமே அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்க விடுங்க. மீடியமான ஹீட்டில் அடுப்பை எரிச்சு விடுங்க. இப்போ இது நல்லா வந்து வதங்கி வந்துட்டுருக்கு. பக்கத்தில் இருந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆயிரும். கரெக்டாக பாருங்கள், நான் உருட்டி எடுத்து காட்டுறேன். கரெக்டாக ஒரு எலுமிச்சை சைஸ் புளி இது. அதில் இருக்க நார்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இதை சின்ன சின்ன பீஸ்களாக இது போல் நம்ம பிச்சு போட்டுடலாம். ஆரம்பத்திலேயே எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து நம்ம இது கூட சேர்த்து வதக்கும் போது நல்லா வதங்கிரும். நமக்கு அரைக்கும் போது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ இதுவும் வந்து நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெங்காயம் வதங்கிறதுக்காக அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சால்ட்டு அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரும். நல்ல ஒரு வாசம் வரும். அப்போவே தெரியும் உங்களுக்கு இது நமக்கு சரியான அளவாக வதங்கிருச்சுன்னு. இது எல்லாத்தையும் இது போல் நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்காக மிளகாய் சேர்க்காம நான் மிளகாய் பொடி தான் சேர்க்குறேன். இது வந்து ரொம்ப சுலபமாக செய்கிறதுக்காக இப்படி செய்யலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து நமக்கு சரியான அளவு காரமாக இருக்கும். 150 கிராம் அளவு வெங்காயத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் நமக்கு சரியான அளவாக இருக்கும். இது கூட ஒரு கொத்தளவு கருவேப்பிள்ளையும் சேர்த்து நல்லா கிண்டி விடணும். காஞ்ச மிளகாய் இது கூட சேர்த்து அரைக்கிறத விட நமக்கு மிளகாய் தூள் போட்டு செய்யும்போது காரத்தோட அளவு நமக்கு சரியாக தெரியும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு பிஞ்சளவு பெருங்காயத்தூள், ஒரு 4 பற்கள் பூண்டு பெருசாக எடுத்து அதை நான் லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து கொஞ்சம் வதங்க விடுங்க. நல்லா வாசமாக இருக்குங்க. கொஞ்சம் கூட இதுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணலை. நல்லா வதங்கி வந்துருச்சு. 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் நமக்கு சரியான அளவாக இருந்துச்சு. இப்போ நல்லா சூடு ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு இது எல்லாத்தையுமே நம்ம மாற்றிக்கலாம். நல்லா மிக்சி ஜாருக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபேன் காற்றுல நீங்கள் ஆற வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சூடோடு அரைக்கக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டால் போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி விடாதீங்க. அப்போ தான் நமக்கு சரியான பக்குவத்துக்கு அரைப்பட்டு வரும். இல்லைன்னா சட்னி வந்து நமக்கு தண்ணி ஆகிரும். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நீங்கள் மைய மாதிரி அரைச்சிடாதீங்க. இது போல் நீங்கள் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டான தக்காளி தேங்காய் இல்லாத வெங்காய புளிக்கார சட்னி ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நம்ம செய்துட்டோம். இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.